கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Peaceful ministry சார்பாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதை குறித்து பார்ப்போமா? ரோமர் எட்டு இருபத்தெட்டில் அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று பவுலப்போஸ்தலன் ரோமாபுரியாருக்கு எழுதுகிறார். ஆம், நம்முடைய காரியங்கள்ல நம்முடைய செயல்பாடுகளை எது தீமையாக நடக்குமே ஆனாலும் அவை நன்மையாக மாற்றப் போகிறார். ஆம், வேதத்தில் யோசேப்பு என்ற மனிதனை குறித்து நமக்கு நன்றாக தெரியும். அவன் ஆண்டவரிடத்துல உலகத்தை ஆளுகை செய்கிறவனாக தரிசனம் கண்டான். ஆனால் அவனுக்கு நடந்தது என்னது? உலகமே அவனை ஆளுகை செய்ததாக காணப்பட்டது. அவன் ஆனாலும் அவனுடைய காரியங்கள்ல பொறுமையாக காத்திருந்து எல்லாவற்றையும் சுதந்திரித்து கொண்டான். ஆம், யாக்கோபின் முதிர் வயதுல யோசேப்பு பிறந்ததுனால யோசேப்பின் மீது அதிக பாசம் வைத்தவராக அவனுக்கு பலவர்ண அங்கியை தைத்து கொடுத்து அவனை அழகு பார்த்தவராக காணப்பட்டார். அப்பொழுது அவனுடைய சகோதரர்கள் எல்லாரும் அவன் மீது விரோதம் கொண்டவர்களாக காணப்பட்டார்கள். சமயம் யோசேப்பு தன்னுடைய வயலுள்ள அரிக்கட்டு தன்னுடைய அரிக்கட்டு மட்டும் நின்று கொண்டும் பதினோரு அரிக்கட்டுகள் அதை சூழ குனிந்து கிடப்பதாக அவன் சொல்றான். அப்போ அவனுடைய சகோதரர் சொல்றாங்க, உன்னை நாங்க எல்லாரும் வணங்குவோமோ அப்படின்னு சொல்லி அவனை கடிந்து கொள்றாங்க. இன்னொரு சமயம் அவனுடைய தகப்பனிடத்துல சூரியனும் சந்திரனும் பதினோரு நட்சத்திரங்களும் என்னை சூழ பணிந்து கொண்டது அப்படின்னு சொல்றான். அப்போ அவனுடைய தகப்பன் சொல்றாரு, நானும் உன் தாயார் உன்னுடைய சகோதரர்களும் உன்னை வணங்குவோமோ அப்படின்னு சொல்லி அவனை கடிந்து கொள்றாரு. இப்படியாக அவன் சொப்பனங்களின் மூலமாக தீர்க்கதரிசனம் சொல்கிறவனாக காணப்பட்டான். இது நிமித்தமாக அவனுடைய சகோதரர் எல்லாரும் அவனை சொப்பனக்காரன் என்று அழைக்க ஆரம்பித்து விட்டனர். ஒரு சமயம் யாக்கோபுடைய பிள்ளைகள்லாம் சீகேம்ல மேய்த்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க போய் நாளானதுனால அவனுடைய தகப்பனார் சொல்றாரு, யோசேப்பு நீ சீகேம்ல போய் உன்னுடைய சகோதரர்களை பார்த்து அவங்க சுக செய்தி ஆடு எல்லாம் நல்லா இருக்கான்னு பார்த்து நீ சுக செய்தி கொண்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. உடனே இவன் என்ன செய்யறான், சீகேமுக்கு போறான். அங்க போகிற வழியில சீகேம்ல அவன் தேடுறான். அங்க தேடி கொண்டிருக்கிறத சில மனிதர்கள் பார்த்தோன்னே, நீங்க என்னையா தேடுற அப்படின்னு கேட்கறாங்க. யோசேப்பு சொல்றான், என்னுடைய சகோதரர்கள் இங்க ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தாங்க, அவங்கள நான் தேடி வந்தேன் அப்படிங்கிறான். அப்போ அந்த ஆட்கள் சொல்றாங்க, அவங்க இப்பதான் தோத்தானுக்கு போறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு போறாங்க அப்படின்னு சொன்னாரு. உடனே இவன் என்ன செய்யறான், தோத்தானுக்கு அந்த நடந்து போறான். தூரத்துல அவனுடைய சகோதரர்கள் இவனை கண்ட மாத்திரத்துல, இதோ சொப்பனக்காரன் வாரான், இவனை நம்ம கொலை செய்வோம் அப்படின்னு சொல்லி சதி வேலை செய்யறாங்க. இவன் உள்ள போனவனே என்ன செய்யறாங்க, இவனை எப்படியாவது கொன்னு போடணுங்கன்னு நினைக்கும் போது ரூபன் சொல்றான், அவன் நம்முடைய ரத்தத்தின் ரத்தமும் நம்முடைய மாம்சத்தின் மாம்சமா இருக்கனால அவனை கொலை செய்யாதங்க, இந்த இருக்கிற குழிகள்ல ஏதாவது ஒரு குழியில அவனை தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்றான். உடனே என்ன செய்யறாங்க, அவனை தூக்கி ஒரு குழியில போட்டுருந்தாங்க. அதுல தண்ணி ஒண்ணும் இல்லாம வெறுங்குழியா இருக்குது. அவனை போட்டுட்டு அந்த அளவுக்கு பக்கத்துல உட்காந்து சாப்பிடுறாங்க. இவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்க நேரம் இஸ்மவேலர் வராங்க. இஸ்மவேல் எகிப்துக்கு போறதுக்கு தன்னுடைய பொருள்களை விற்பதற்காக அங்க வராங்க. அப்படி வர்றதை இவங்க பார்த்த மாத்திரத்துல இவனை என்ன செய்யறாங்க, அவன்கிட்ட நம்ம வித்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அந்த சமயம் யூதா வாரான். யூதா வந்து அப்ப இவன்னா நம்ம இவன்கிட்ட வித்துருவோம், அப்ப அந்த பழி ரத்த பழி நம்மளை சேராதுன்னு சொன்னவோ இவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க, அவனை இருபது வெள்ளிக்காசு யோசேப்ப அந்த இஸ்மவேலர்கிட்ட வித்துறாங்க. அவங்க கொண்டு போய் போத்திபாருங்கிற பிரதானிட்ட இவனை வித்துருதாங்க. கடைசியா ரூபன் வந்து பாக்குறான், யோசேப்பை காணல. உடனே யோசேப்பு என்ன ஆனான்னு சொல்லி அவன் பதறுதான். பதறினோடனே இவங்க சொல்றாங்க, இந்த பலவர்ண அங்கியே ஒரு கிடா ரத்தத்துல தோய்த்து நம்ம அப்பாட்ட கொண்டு போய் துஷ்ட மிருகம் இவனை பட்சித்து போட்டதுன்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதே போல சொல்றாங்க. இப்படியா நடக்குது. சில காலங்கள் கழிந்தது. அப்போ இந்த யோசேப்பு எகிப்து தேசத்துல போயிறான். இங்க சகோதரர்கள் மத்தியில அவன் விரோதம் கொண்டவனாக, அவங்களால விற்கப்பட்டவனாக அங்க செல்றான். அங்க போய் பார்வோண்ட அரண்மனையில அவன் ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல அவன் இருக்கிறான். அந்த சமயமும் பிசாசோட த தொந்தரவு அவனுக்கு தாங்க முடியல. அதாவது அவன் ஆண்டவருக்கு முன்பாக எவ்வளவு உத்தமமா இருந்தாலும் பார்வோன் அரண்மனையில அவனுடைய மனைவி நிமித்தமாக அவன் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டி வந்தது. சிறைச்சாலையிலே அவன் நல்ல ஒரு மனிதனாக ஆண்டவருக்கு பிரியமானவனாக காணப்பட்டான். ரொம்ப என்ன செய்தார் ஆண்டவர், பார்வோன் ராஜாவுக்கு சொப்பனங்களை வர வச்சு அதை தீர்ப்பதற்கு ஒருவரும் கிடைக்கலன்னொடனே இந்த யோசேப்பு இந்த சொப்பனங்களுக்கு அர்த்தம் சொல்வான்னு சொல்லி இவனை வரவழைத்து இவனை மீண்டுமாக என்ன செய்யறாங்க, அந்த அரண்மனையில ஆஹ் பார்வோன் ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்துல அமர வைக்கிறாங்க. இப்போ அவன் தன்னுடைய சகோதரர்களுடைய தீங்கான காரியத்தின் நிமித்தமாக அவன் இந்த இடத்துக்கு வந்து எகிப்து தேசத்துக்கு வந்து அவன் இருந்தும் ஆண்டவர் என்ன செய்றார், அந்த தீங்கை அவனுக்கு நன்மையானதாக மாற்றிப்பட்டாங்க. எப்படின்னா அவனுடைய சகோதரர்களே என்ன செய்யறாங்க, அஹ் பஞ்சத்தை காரணமாக இந்த இடத்துல போஜன பத்துக்காக அவங்க என்ன செய்றாங்க, தானியங்களை வாங்க வராங்க. அப்போ ச- அவன் சகோதரர்களை யோசேப்பை பாக்குறாங்க. ஆனா சகோதரர்களுக்கு இவன் தான் யோசேப்புங்கிறது தெரியல. ஆனா யோசேப்புக்கு அவனுடைய தம்பி எல்லாம் அடையாளம் தெரியுது. அப்போ அவன் அவனுடைய தம்பிகளோட அளவலாகிறான். அப்போ அவங்க எல்லாரும் பயப்படுதாங்க. அப்போ நம்ம இவனோடு வந்து வாங்கும்போது நம்மளை என்னமோ செஞ்சிருவாங்களோன்னு பயப்படும் போது யோசேப்பு சொல்றான், நீங்க எனக்கு செய்த தீங்கான காரியத்துக்காக நீங்க வருத்தப்பட வேண்டாம், சஞ்சலப்பட வேண்டாம். ஆண்டவர் உங்களை புசிப்பிப்பதற்காக என்னை முன்னமே அனுப்பி வைத்திருக்கிறான்னு நினைச்சுக்கோங்க, இது நன்மையானதுதான் அப்படின்னு சொல்லி அவன் அவங்கள சமாதானப்படுத்துவான். ஆமா, அன்றைக்கு அந்த யோசேப்போட காரியம் பார்த்தீங்கன்னா, அவன் அவன் உலகத்தையே ஆளுகை செய்கிறவனாக அவன் தரிசனம் பெற்றிருந்தாலும் அவன் எவ்வளவோ கஷ்டங்கள் நஷ்டங்கள் எல்லாத்தையும் எவ்வளவோ தீங்கான காரியங்களெல்லாம் அவன் அனுபவிச்சான். ஆனா ஆண்டவர் என்ன செஞ்சார், ஒரு நாள் அவனை அவனுடைய எல்லா தீங்கான காரியத்தையும் அவனுக்கு என்ன செய்தார், சகலத்தையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றி போட்டார். இன்றைக்கு நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில எவ்வளவோ பாடுகள் எவ்வளவோ சூழ்நிலைகள்ல நம்ம காணப்படலாம். ஒருவேளை சகோதர நிமித்தமாக, நெருங்கிய நண்பர்கள் நிமித்தமாக, நமக்கு வேண்டியவர்கள் நிமித்தமாக நம்ம நெருக்கப்படலாம். எல்லா நெருக்கங்கள் எல்லா தீங்கான காரியங்களையும் ஆண்டவர் என்ன செய்வார், சகலத்தையும் நமக்கு நன்மைக்கு ஏதுவாக மாற்றி தருவார். எப்படி அவர் நன்மைக்கு ஏதுவாக மாற்றி தருவார்? அந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று சொல்லிட்டார். அப்ப நாம என்ன செய்யணும், தேவனிடத்தில் அன்பு கொள்ளணும். எப்படியாக யோசேப்பு தேவனிடத்தில் அன்பு கொண்டு உண்மையும் உத்தமமா அவன் வாழ்க்கையில நடந்தானோ, அதே போல் நாமும் தேவனிடத்தில் அன்பு கொண்டவர்களாக நம்ம அவருடைய ராஜரிக பிரமாணமே மற்றவர்களிடத்தில் அன்பு கூற வேண்டியது. நம்முடைய அன்பை காசு கொடுத்து வாங்க போறதில்லை. நம்முடைய அன்பை நாம் கொடுக்கும்போது ஆண்டவர் என்ன செய்கிறார், நம் நமக்கு விரோதமாக உருவாக்கப்படும் எல்லா தீங்கான காரியத்தையும் நமக்கு நன்மையாக மாற்றி தருவார். புதிய ஏற்பாட்டிலும் கூட பாவியான ஸ்திரியை குறித்து நம்ம பார்க்கலாம். லூக்கா ஏழாம் அதிகாரம் முப்பத்தாறுல இருந்து முப்பத்தெட்டாம் வசனத்து வரை இந்த சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது ஒரு பரிசேயன் இயேசு சுவாமியை தன்னுடைய வீட்டிற்கு விருந்துக்கு அழைத்துட்டு வராரு. இதை கேள்விப்பட்ட இந்த பாவியான ஸ்திரீ என்ன செய்யறா? விலையுயர்ந்த விலையேறப்பெற்ற நலதம் எனும் பரிமள தைலத்தை கொண்டு அந்த பரிசேயன் வீட்டுக்கு வாரா. இவ வந்தவா அவ கொண்டு வந்த அந்த விலையேறப்பெற்ற பரிமள தைலத்தை உடைத்து ஆண்டவருடைய பாதத்துல ஊற்றி தன்னுடைய தலைமயிரினால் அதை துடைத்து அவரை முத்தம் செய்கிறவளாக காணப்படுறா. அவளோ பாவியான ஸ்திரீ. ஒரு வருடம் அவ உழைத்தாதான் இந்த விலையேறப்பெற்ற நலதத்தை வாங்க முடியும். ஆண்டவர் மேல் அவள் வைத்திருந்த அன்பினால் அந்த ஒரு வருடம் அவருடைய சம்பாத்தியத்தையும் ஆண்டவருடைய பாதத்தில் அவள் வைத்தவளாக, அதை ஊற்றி அவருடைய தலைமயிரினால் துடைத்தவளாக, ஆண்டவர் மீது அவள் அன்பு கூர்ந்தபடியினால் ஆண்டவர் என்ன சொன்னார்? மற்றவர்கள் கூட சொன்னாங்க, இந்த பாவியான ஸ்திரீ இவரை தொடுதாரே, இதை ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறேன்னு நினைச்சாங்க. ஆனா ஆண்டவர் சொன்னார், உங்களை விட அவ என் மேல அதிகமா அன்பு கூர்ந்திருக்கிறா, உன்னுடைய விசுவாசம் பெரிது, நீ ரட்சிக்கப்பட்டாயின்னு சொல்லி அவளை அனுப்புறாரு. எப்பேற்பட்ட ஸ்லாக்கியம் அவளுக்கு கிடைத்தது பத்தியெல்லாம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்குங்கிற வேத வசனத்துல நம்ம யோசேப்பை குறித்தும் இந்த பாவியான ஸ்திரீயை குறித்தும் நம்ம பார்த்தோம். இன்றைக்கு நம்முடைய உலக வாழ்க்கையில நாம இன்னும் அதிகமாக ஆண்டவரிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய காரியங்களை நாம சரிவர நம்ம அதை கவனித்து சீர்பட செயல்படுவோமே ஆனால் எல்லாம் நமக்கு நன்மைக்கு எதுவாக நடைபெறும். என்னுடைய பள்ளி பருவத்தில் என் ஆசிரியர் சொன்ன கதையை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். அதாவது ஊர்ல ஒரு ராஜா ஆண்டு வந்தாரு. இந்த ராஜா வாங்கும் போதே அவரோட அநேக மந்திரிகள் அமைச்சர்கள்லாம் காணப்படுவாங்க. இவருக்கு நெருக்கமாக ஒரு அமைச்சர் இருந்தார். இந்த ராஜாவும் அந்த அமைச்சரும் ஒருவரோடு அளாவளாவி கொண்டு இருக்கும்போது அவர் ஒரு மாம்பழத்தை பார்த்து அதை சாப்பிடுவதற்கு மிகுந்த ஆசையுள்ளவராக அந்த மாங்கனியை எடுத்து அதை வெட்டி சாப்பிடுவோம்னு வெட்ட போனாரு. வெட்டும்போது அவருடைய சுண்டு விரல் கீழே விழுந்து விட்டது. உடனே அவருக்கு ரத்தம் வடிஞ்சு அவரை வலியினால துடிக்கிறார். அந்த அமைச்சர் சொல்றாரு, எல்லாம் நன்மைக்கே அப்படிங்கிறாரு. அவருக்கு ரொம்ப கோபம் வந்துருது. உடனே யார் எங்கே வந்து இவனை சிறைச்சாலையில போடுங்கன்னு சொல்லி சொல்றாரு. உடனே இந்த அமைச்சரை சிறைச்சாலையில கொண்டு போய் போட்டிருந்தாங்க. சில நாட்கள்ல இந்த ராஜாவுடைய கையில உள்ள காயம் ஆறுகிறது. ஆறுன உடனே அவர் என்ன செய்யறாரு, காட்டுக்கு அவர் வேட்டையில மிகவும் பிரியமானவனாக காணப்பட்டதால காட்டுக்கு போனாரு. தனிமையாகவே காட்டுக்கு போறாரு. அங்க போன இடத்துல என்ன நடக்குதுன்னா, காட்டுவாசிகள் அவங்க தெய்வத்துக்கு ஒரு மனுஷனை பலியிடுவதற்காக அலைகிறாங்க. அந்த நேரம் இவர் அங்க போக போய் இவர் மாட்டிக்கிட்டாரு. அவங்களுக்கு ராஜான்னு அவங்களுக்கு என்ன தெரியும், காட்டுல ஒரு மனுஷன் வந்திருக்கான் அப்படின்னு நினைச்சிட்டு இவரை பிடிச்சு பலியிடுவோன்னு சொல்லி அவங்க பலியிடுவதற்கு ஆயத்தம் பண்றாங்க. அப்ப அந்த காட்டுல பூசாரி என்ன செய்யறாரு, பழுதானதொன்றையும் அவங்க தெய்வத்துக்கு பலியிடக்கூடாது, அதனால அவரை அவரை சோதித்து பார்க்காங்க. பார்க்கும்பொழுது அவருடைய சுண்டு விரல் இல்லாததுனால அவரை பழி செலுத்த முடியாதுன்னு அனுப்பிடுறாங்க. உடனே இவர் மனசுல ரொம்ப சந்தோஷம் உடையவராக நேர சிறைச்சாலைக்கு போய் பார்க்கறாரு. தன்னுடைய அமைச்சரை பார்த்து, நீ நல்ல வேளை அன்னைக்கு என் சுண்டு விரல் கீழே விழும்போது எல்லாம் நன்மைக்கேன்னு சொன்னேன், நான் உன்னை கஷ்டப்படுத்தி நான் சிறைச்சாலைக்குள்ள அனுப்பிட்டேன். ஆனா இன்னைக்கு நீ சொன்னது உண்மையாகவே நடந்திருக்கு அப்படின்னு அங்க நடந்த காரியத்தை அப்படியே சொல்றாரு. உடனே இந்த அமைச்சரும் சொல்றாரு, இதுவும் நான் எல்லாமே நன்மைக்கே அப்படி அப்படின்னு சொல்றாரு. என்ன இப்படி சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா இந்த சிறைச்சாலையில போடாம இருந்தா உண்மை கூட நான் வந்திருப்பேன். நீர் கையில சுண்டு வரல காயம் இருக்கிறதுனால நீ தப்பிச்சு வந்துருவீரு. ஆனா நான் ஒரு பழுதும் இல்லாம என்ன அவங்க என்ன செய்வாங்க, பழி செலுத்திடுவாங்க. அது நிமித்தமாக நான் இந்த சிறைச்சாலையில நான் அடைக்கப்பட்டதுனால என்னுடைய உயிர் பிழைக்கப்பட்டது, இது எல்லாமே நன்மைக்கு அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த ராஜா இருவரும் ச எல்லா காரியமும் க நன்மைக்கே நடக்குது அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷமாக அவங்க காரியங்களை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த கதையின் மூலமா நாம என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு நடக்கிற காரியங்கள், நமக்கு ந செயல்படுகிற ஒவ்வொரு செயல்பாடுகளும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் அதை நன்மைக்காகவே நடத்துகிறார் என்பதை நாம் புரிந்து கொண்டவர்களாக, நாம் அவருக்கு பிரியமானவர்களாக நடக்கும் பொழுது நம்முடைய செயல்பாடுகளும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கும். ஆம், ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கிற அருமையான தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இப்பொழுதும் கூட ராஜா சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிற வேத வாக்கியத்தை தியானிக்க நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம்ப்பா. எல்லா நாட்களிலும் ராஜா நாங்கள் எங்கள் வாழ்க்கையில சீரும் சிறப்புமாக தகப்பனே உமக்கு பிரியமானவர்களாக நடக்கத்தக்கதாக எங்கள் ஒவ்வொருவரையும் பக்குவப்படுத்தும். இன்றைய தினம் பிறந்த நாள், திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதியும். ஒவ்வொருவரையும் நீர் பொறுப்படுத்திக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.